பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி மூன்று சித்திரை மாதம் நான்காம் தேதி ஞாயிறு மாலை. கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது பெற்று வீற்றிருக்கும் திருக்குறள் தூயர் பேராசிரியர் முனைவர் கு மோகனராசு ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா. உலக திருக்குறள் மைய தலைமை பொறுப்பாளர்களும் மைய சான்றோர்களும் சேர்ந்து பெருமையுடனும் பெருமிதத்துடனும் கொண்டாடும் விழா இப்பொழுது இனிதே ஆரம்பமாகிறது. எங்கள் மையத்தின் இசை அரசர் குரல் முரசு அவர்கள் வள்ளுவர் வாழ்த்து பாடல் பாடுவார்கள். ஐயா வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். ஐயாவை வாழ்த்தியே பாடுவதற்கு முன்பாக என்னுடைய கடவுள் வாழ் திருக்குறள் வாழ்த்தை பாடுகின்றேன். முப்பால் மொழிந்த முதற்பாவலா, புவி முன்னேற வந்த பெரும் நாவலா, முப்பால் மொழிந்த முதற்பாவலா, எப்பாலவரும் போற்றி புகழும் வண்ணம் இன்பத் தமிழில் அன்பு குழைய இளமை இனிமை எங்கும் தவழ. முப்பால் மொழிந்த முதற்பாவலா, அகர முதல எழுத்தென்றே அடியெடுத்தாய், அன்பு பெற வாழ்க்கையை மெய்யில் முடித்தாய், புகழும் கலைகளுக்கெல்லாம் பொருளை அள்ளி கொடுத்தாய், பொதுமறை தந்த புலவ உம்மை போற்றி வணங்கும் எமக்கருள் நன்மை முப்பால் மொழிந்த முதற்பாவலா முதற்பாவலா முதற்பாவலா. வணக்கம், நன்றி.
நன்றி ஐயா. இணையதளத்தில் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். கற்பனைக்கு மேனி தந்து கால் சலங்கை பூட்டிக் கொண்டு உலக திருக்குறள் மையம் உங்கள் அனைவரையும் சிகப்பு கம்பளம் விரித்து மலர் செண்டு கொடுத்து பன்னீர் தெளித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்றதாக நினைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பட்டம் விட்டு விளையாடும் பத்து வயதிலே திட்டமிட்டு முத்தமிழை முத்தமிட்டு முப்பாலை தத்தெடுத்து தங்கம் என தாங்கி ஏலம் என ஏந்தி பரப்பியலாக்கம் ஆய்வியலாக்கம் வாழ்வியலாக்கம் மூன்றையும் முத்தொழிலாய் தொழுது தொண்டாற்றும் பெருமகனார். தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற வள்ளுவனார் வகுத்து வந்த வாழ்க்கை நெறிப்படி வாழும் பெருந்தகை. பத்து வயது முதல் அறுபத்தி நான்கு ஆண்டுகள் திருக்குறள் திருக்குறளுக்காகவே வாழ்ந்திருக்கிறார்கள், பரப்பியலாக்கத்திற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆய்வியலாக்கத்திற்காக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் வாழ்வியலாக்கத்திற்காக என திருக்குறள் தொண்டாற்றிய தொண்டாற்றி கொண்டிருக்கும் பெருமகனார். நூல் வெளியீடுகள் என்பது ஒரு வளர்ப்பட்டியல். இதுவரை ஐயா அவர்கள் எழுதி வெளியிட்ட நூல்கள் இருநூற்று ஒன்று, மாநாடுகள் கருத்தரங்குகள் நடத்தி வெளியிட்ட தொகுப்பு நூல்கள் ஐம்பத்தி மூன்று. இதைவிட சிறப்பு என்னவென்றால் செம்மொழி விருதாளரை பற்றி பிறர் வழங்கிய ஆய்வு நூல்கள் மட்டுமே இருபத்தி மூன்று வெளிவந்துள்ளன. இளம் அறிவியல், தமிழ் முதுகலை, தமிழ் முனைவர் பட்டம், மானிடவியல் பட்டயம், புவியியல் பட்டயம், உயர்கல்வியில் பட்டயம், சமஸ்கிருத சான்றிதழ், மொழியியல் சான்றிதழ், அகராதியில் சான்றிதழ் இவை இவர் பெற்ற படிப்புகள். தாம் பெற்ற படிப்புகளின் பயன்களை திருக்குறள் ஆய்வுக்காக பயன்படுத்தி சாதனைகள் படைத்து வருகிறார்கள். சென்னை பல்கலைக்கழக ஆய்வு பகுதியும் வள்ளுவர் கோட்டம் திருக்குறள் உயர் ஆய்வரங்கம் இவை இரண்டும் விழாநாயகர் நிலை நிறுத்திய அமைப்புகள். திருவள்ளுவரின் அகப்பொருள் நெறிகளை நூத்தி முப்பத்தி மூன்று பாக்களாக வடித்து தந்துள்ளார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாநாடுகள் ஆய்வரங்குகளில் பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் ஆய்வுரைகள் வழங்கிய பெருமைக்குரியவர். உலகிலேயே உலகிலேயே மிகுதியான திருக்குறள் நூல்களை கொண்ட திருக்குறள் ஆய்வு நூலகம் அமைத்துள்ளார்கள். ஒரு நாளில் உணவு, உறக்கம், ஓய்வு என்பதற்கு ஆறு மணி நேரம் ஒதுக்கி பதினெட்டு மணி நேரத்தை திருக்குறளுக்காகவே அர்ப்பணித்து தன் வருவாயில் மூன்றில் இரண்டு பங்கை திருக்குறள் வளர்க்கும் நற்பணிக்காக செலவழித்து வாழ்கின்ற முறை குறிப்பிடத்தக்கது, போற்றுதலுக்குரியது. பத்து வயதில் திருவள்ளுவர் சிறுவர் சங்கம், பிறகு அன்னை கலை இலக்கிய நற்பணி மன்றம், உலக அமைதி இயக்கம், உலக திருக்குறள் மையம், திருக்குறள் மூதறிஞர் குழு இவையெல்லாம் ஐயா அவர்கள் நிறுவிய அமைப்புகள். சுருக்கமாக சொல்ல போனால் இன்றைய நடைமுறைக்கு வேண்டிய மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழ்க்கை தத்துவங்களை வழங்கியவர். கண்டேன் வாழ் வள்ளுவரை, குறள் கற்றதனால் துதிப்பவரை, விண்தொட்ட வானவரை, வாலறிவன் ஆனவரை, தூய அறிவு வடிவான தொல்வள்ளுவர் பெருமானை, தெய்வமாக பெற்றானை, திருநெஞ்சாய் உற்றானை, பயன்பாடு கருதாத பயிர்த்தொழிலும் இல்லை என பயன்பாடு நற்றமிழை நமக்கு தரும் மாமுனியாய், அரண்பாடு வினையாக்கி முரண்பாடு கலையாக்கி திறன்பாடு குறளாக்கி திகழ்பாடு புகழ் பெற்றார். ஒன்றே குலம் ஒருவனே இறை ஓங்கு மறை இவர் மறையே, நன்றே நலம் நாளும் வளம் நமக்கீயும் குறள் முனியே, பிறப்புக்கும் உயிர்க்கென்றே பிறழாது பின்பற்றி சிறப்போவா சிறப்பாக சிரமானார் வள்ளுவராய். பெருங்கவிக்கு அவர்களின் வரிகள் கொண்டு ஐயாவை வாழ்த்தி வணங்கி வரவேற்கின்றேன்.